நேரடியாக போலீஸ் ஸ்டேஷன் போகல நேரடியா வடவள்ளியில தங்கி இருந்தாருல அவர் ஓனர் யாரு கவிசரவணகுமார் அவர் வீட்டுக்கு போறாரு அவரு தான் பொண்ணாட்டிய கொலை செஞ்சு ஒருத்த வந்தா என்ன செஞ்சிருக்கணும் இல்லர்ல கட்டி போட்டு போலீஸ கூப்பிட்டுருக்கணும் அதையும் செய்யல அன்னைக்கே நான் சொன்ன இது சந்தேகத்துக்கு மேலும் வலுப்படுத்து இந்த எல்லாரும் சொல்ற அன்னைக்கே சொன்னங்கிறது நான் இல்ல உங்க சேனல்ல அந்த பதிவு பண்ணிருக்கோம் இதுல முதல் சந்தேகமே நான் கனவு மீறிதான் வச்சேன் அப்படியே இருக்கு உங்களுக்கு சிசிடிவி ப்ராப்பரா ஆஃப் பண்ணப்பட்டது இந்த டிரைவர் தான் ஆஃப் பண்ணிட்டு குத்திட்டாருனா குத்துறதுக்கு ஒரு ரைட் லாயல் ரீசன் வேணும் இல்லை திட்டினா திட்டுறதுக்காக குத்திட்டேங்கிறது எப்படின்னு எடுப்படும் அந்த நியாயம் தப்பான நியாயம் எலக்ட்ரானிக் பென்சன்ஸ் எடுக்க உள்ள கவி சரணகுமார்கிட்ட சுரேஷ் பேசுகிற ஃபோன் ரெக்கார்டு வெளியாகுது அவங்களை நம்பி தான் பண்ணேன் நான் அம்போடு விட்டிங்களே நீ வெளிநாட்டிலே கூட இரு அமெரிக்காவில் கூட போயிரு உனக்காண்டி ஒரு கலாடுறது பிரேமா பசி நீ தானா நீ அக்யூஸ் தான் யாருக்காக எதற்காக என்ன லாபத்திற்காக சார் வணக்கம் சார் வணக்கங்க கோவை கொலை குற்ற வழக்கில் திடீர்னு ஒரு திருப்பம் ஏற்பட்டிருக்கு நம்ம ஏற்கனவே பேசியபடி சந்தேகித்த ஒரு நபர் இப்போ குற்றவாளியாக சிக்கியிருக்கிறார் என்ன நடந்திருக்கு சார் இல்லை ஆக்சுவலாக இந்த சம்பவத்தை நான் உங்கள் தொலைக்காட்சியில் பேசணும் அப்போ வந்து ஒரே ஒரு அக்யூஸ் அந்த டிரைவரை மட்டும் தான் கார்னர் பண்ணியிருந்தாங்க சரி அவர் தான் போய் சரண்டர் ஆகுறாரு அதாவது கடந்த இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்த கொலை சரி கோவையில் வடவள்ளியில் தங்கியிருந்தார் யார் முன்னாள் அஇஅதிமுக கவுன்சிலர் சரவணா கவி சரவணன் அவருடைய மனைவி தான் படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க வயசு நாற்பத்தேழு அவங்க வந்து தடாகம் பகுதியில் தான் அவங்களோட வீடு இருந்துச்சு பங்களா இருந்துச்சு அங்கே தான் குலம் நடந்துருந்துச்சு அந்த ரவி சரணகுமார் மற்றும் மகேஸ்வரி தம்பதிக்கு ரெண்டு பிள்ளைகள் ஒரு ப பையனுக்கு வயசு இருபத்தொன்று பொண்ணுக்கு வயசு பதினஞ்சு இதுதான் முதல்ல அவர் வந்து செங்கல் சூளை அதிபர் எங்கெல்லாம் செங்கல் சூளை பிளான்ட்டு போடுறாரோ அங்கெல்லாம் வாழ்க்கை வந்து வாழ்க்கை வந்திருக்காரு இது இப்படியே பிரச்சனை ஆகி இவங்க டைவர்ஸ் கேட்டிருக்காரு இவங்க ஒய்ஃபு டைவர்ஸ் கொடுக்கல இது பிரச்சனையாகவே போயிட்டு இருந்திருக்கு இந்த இடையில கடந்த இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்னைக்கு இந்த அம்மா வந்து படுகொலை செய்யப்பட்டு கிடக்கிறார் வீட்டில் கத்தியால் குத்தப்பட்டு இந்த டிரைவர் என்ன சார் கொலையாளி டிரைவர் சுரேஷ் நேரடியாக போலீஸ் ஸ்டேஷன் போகல நேரடியாக வடவள்ளியில தங்கி அவர் ஓனர் யாரு கவி சரணகுமார் அவர் வீட்டுக்கு போறாரு அப்பவே முதல் சந்தேகம் ஏன்னா அங்க போகணும் கொலை செஞ்சுட்டு தீர்க்கமா கொலை செஞ்சுட்டு அங்க போக வேண்டிய அவசியம் இருக்குன்னு அவர் தான் பொண்ணாட்டியே கொலை செஞ்சு ஒருத்த வந்தால் என்ன செஞ்சுருக்கணும் படார் படார் அடித்து பில்லரில் கட்டி போட்டு போலீஸை கூப்பிட்டுருக்கணும் அதையும் செய்யலை ரொம்ப கூலாக வடவள்ளி போலீஸ் ஸ்டேஷனுக்கு காரில் வச்சு அடிச்சிட்டு போகிறார் யாராவது செய்வாங்களா அன்னைக்கே நான் சொன்னேன் இது சந்தேகத்துக்கு மேலும் வலுப்படுத்துது இந்த எல்லோரும் சொல்கிற அன்னைக்கே சொன்னங்கிறது நான் இல்லை உங்கள் சேனலில் அந்த பதிவு பண்ணியிருக்கோம் உங்கள் வீடியோ இருக்குது நீங்கள் போட்டு ப்ளே பண்ணிக்காமீங்க அன்றைக்கே சொன்னங்கிறது மாதிரிலாம் நம்ம கிடையாது அவருக்கு இதில் இன்வால்வ் இருக்குங்கிறது எனக்கு தெரிஞ்சிது அதுக்கடுத்து ஸ்டேஷனில் வடவள்ளி அது வந்து லிமிட்டு தடாக லிமிட்டு வடவெளிலேருந்து தடாகத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க தடாகத்துக்கு கொண்டா ஹேண்டோவர் பண்ணுறாங்க அந்த டிரைவரை வந்து போலீஸ் விசாரிக்கிறாங்க யார் தடாகம் போலீஸு எதனால் கொலை பண்ண சொல்லுன்னு இல்லை என்னை அவங்க கேட்ட என்னை வந்து மரியாதை குறைவாக பேசுனாங்க அதனால் கொலை பண்ணேன் அப்படின்னு இது ரெண்டாவது சந்தேகம் எனக்கு வலுத்துச்சு சரி ஏன்னா ஒரு ஓட்டுநரை அவங்க வீட்டில் உள்ளவங்க வயசில் அம்மா வயசில் இருந்துருப்பாங்க போடா வாடான்னு சொல்கிறது சகஞ்சந்தான் அதுக்கு வாய்ப்பு இல்லை என்னோட இன்னொரு அடுத்த சந்தேகத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தேன் இறந்து போன கொலையான மகேஸ்வரிக்கும் டிரைவருக்கு அது இல்லீகல் காதல் இருக்கான்னு விசாரிக்கணும் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் என்னோட சந்தேகம் இருந்துச்சு அதுக்கு அடுத்து மூணாவது கட்டம் டிரைவர் தானு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா காசு பணம் கொடுத்துருப்பாங்க அதுக்கும் வாய்ப்பு அதுக்கு வாய்ப்பு உண்டு பணம் நடந்திருக்கா நடந்திருக்கு நடந்திருக்கு நிறைய பணத்தை என்னன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கள்ள காதல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க கடைசியா பார்த்தா உண்டு வெளிநாட்டுல இருந்து ஹஸ்பண்ட் அவருக்குள்ள எல்லாம் கூடுறாங்க எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டு இருப்பான் பக்கத்தையில குத்திடுவான் பணம் பணம் கொடுக்கிறது அது அந்த மாட்டர் நடக்கல மகேஸ்வரிக்கு சுரேஷ்கும் அந்த ரிலேஷன் நகைகளை அடகு வச்சுக்கிட்டு நேரத்துக்கு திருப்பி கொடுக்காம இவங்க நகையை கேட்டு தொல்ல பண்ணக்குள்ள கொலை பண்ணிட்டு நாலாவது பாயிண்ட் அஞ்சாவது பாயிண்ட் வீட்டுல நிறைய நகைகே இருக்கு கொலை பண்ணிருந்தா நகையெல்லாம் எடுத்துட்டு போயிடலாங்கிற அஞ்சு பாஸ்பெக்டிவ் தான் சந்தேகம் இதுல முதல் சந்தேகமே நான் கணவர் வச்சேன் அப்படியே அப்படியே இருக்கு நான் பேசுனது அப்ப பாக்கி நாள் நடக்கவே இல்லை கள்ளக்காதல் இல்லைங்கிறது தெளிவாய் போச்சு பணத்துல நகை திருடு நகை வீட்டுல திருடு போகலங்கிறது தெளிவாய் போச்சு பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை இல்லை தெளிவாய் போச்சு இல்ல நான் பணம் கேட்டேன் செலவுக்கு இவங்க கொடுக்கல அதனால கொலை பண்ணங்கிற நாலு காலி ஆயிடுச்சு கிடையாது லாஸ்ட் ஒன்று இருந்தது கவி சரணகுமாருக்கும் மகேஸ்வரிக்கு இருந்த பிரச்சனை கவி சரணகுமார் கடந்த ஐந்து வருடமாக வடவெள்ளியில் உள்ள பங்களாவில் வாழ்ந்து வர்றாரு யாரோட அது அது இன்னொரு லீகல் பேசி ஓகே இதற்குள்ள பிரச்சனையே அதுதான் மகேஸ்வரி கவிஸ்ரவன் இடையில திருந்தின மாதிரி திருந்திருக்காரு பட் அது இந்த கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க ஊரில் படுத்த பாயில் படுப்பாளான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க அது மேய்ஞ்சி பழக்கப்பட்டவங்களால அதெல்லாம் திருந்திட்டே வந்துட்டால் வேலை கிடையாது அது அப்படியே தான் அந்த சிஸ்டம் இருக்கும் அதை நீங்கள் அப்படியே ஏற்றுக்கிறேன்னா ஏற்றுக்கலாம் இல்லை விலைக்கு போகிறோன்னா போயிடலாம் சிம்பிளாக சொல்லிடுறேன் விஷயத்த இதில் போய் திருந்திட்டு ஆயிரம் சத்தியும் முன்னாள் ஆனால் திருந்தாலும் முடியாது எந்த பழக்கத்தையும் இங்கே யாரும் திருந்திக்க மாட்டாங்க சரி குடிகாரமன்னால் அதை சத்தியமா திருந்த முடியாது எல்லாரும் ஒரு பழக்கத்துக்கு அடிமை அவர் அந்த பழக்கத்துக்கு அடிமை டைவர்ஸ் கேட்டு கொடுக்கலன்னு ரொம்ப பண்ணோன்னா இவருக்கு ரொம்ப இரிட்டேட் ஆகிட்டு ரெண்டாவது இந்த மகேஸ்வரி அவங்க வந்து கவிசரங்க வாட்ச் பண்ண வாட்ச் பண்ணுறதே ஃபுல் டைம் விளையாடுறதுக்கு இந்த மாதிரியான சம்பவங்களை ஈடுபட்ட ஈடுபட்டோன்னே இதில் இது இது எல்லாத்தையும் விட நான் முக்கியமான சந்தேகம் அன்னைக்கு ஒன்று வச்சேன் உங்கள் தொலைக்காட்சியில் இருக்குது சிசிடிவி ப்ராப்பராக ஆஃப் பண்ணப்பட்டிருந்தது சார் அது அந்த வீட்டுக்கு நன்கு பரிச்சயமானவர்கள் மட்டும்தான் டிவிஆர் ஆஃப் பண்ண முடியும் இந்த ஆஃபீஸில் எங்கே டிவிஆர் இருக்குன்னு எனக்கு தான் தெரியும் சரி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இங்கே வேலை பார்க்குறதுக்கு கூட தெரியாது அதை நான் கான்ஃபிடென்ஸாக வச்சிருக்கேன் டிவிஆர் எப்படி ஆஃப் பண்ணணும் ஆன் பண்ணணும் கரண்ட் போனாலும் சிசிடிவியெல்லாம் ஒர்க் ஆகும் அதுவும் ஆஃப் பண்ணுறதுக்கு எங்கே சுவிச் எனக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம் செல்ஃபோன்லேயும் நான் ஆஃப் பண்ணிடுவேன் ஆனால் இவங்க எதுக்கும் சுவிட்ச் இல்லை அப்போ அந்த வீட்டில் ஒரு சுவிட்ச் ஆஃப் பண்ணது நன்கு பரிச்சயப்பட்டவர் சரி இந்த ட்ரைவர் தான் ஆஃப் பண்ணிட்டு குத்திட்டாருனா குத்துறதுக்கு ஒரு ரைட்ல ரீசன் வேணும்லாம் திட்டுறதுக்காக குத்திட்டேங்கிறது எப்படின்னு எடுப்படும் அந்த நியாயம் தப்பான நியாயம் அவரும் முடிஞ்சளவு சாதிக்கிறாரு போலீஸும் இவரு பவர்ஃபுல்லான ஆள் அண்ணாதிமுலம் முன்னாள் கவுன்சிலர் கவுன்சிலர் எந்தவளோ பவர் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் கவுன்சிலருக்கு கவுன்சிலருக்கு எவ்வளோ பவர் இருக்குன்னு அப்போ இதில் என்னென்னா இவனை முத ஆளாக இந்த அக்யூஸ் இவனை சுரேஷ் மட்டும் தான் கார்னர் பண்ணுறாங்க கவிசரன் உகுமாரி ஃப்ரீயாக விட்றாங்க ஆனால் இந்த ஃபோன் ரெக்கார்டர் எடுக்கிறாங்க சைன் சயின்ஸ் விட்னஸ் எலக்ட்ரானிக் விட்னஸ் எடுக்க உள்ள கவிசரண சுரேஷ் பேசின ஃபோன் ரெக்கார்டர் வெளியாகுது எப்படி அந்த இடத்துல ட நெட்ஒர்க் ஐயா கொலை பண்ண போகிறேன்னு சொன்ன ஒரு ஆடியோ ப்ளஸ் ஆஃப்டர் மேர்டர் உங்களுக்கு முடிச்ச பிறகு நான் உங்களை நம்பி தான் பண்ணேன் என்ன ஒன்று விட்டிங்கல ஐயா அப்படின்னு பேசினேன் ஆடியோ ரெண்டையும் போலீஸ் எடுத்துகிட்டு நேர கவிசர் உங்கள் வர வாங்க தலைவரே கவுன்சிலரே வாங்க வண்டியில் ஏறுங்க நீங்கள் தான் பண்ணது எல்லா வேலையும் கொலை பண்ண சொன்னது நீங்கள் தான் பிளான் போகிறதே மாஸ்டர் பிளான் பிளான் மங்காத்தா விநாயக்கே நீங்கள் தான் வாங்க வண்டியில் சொல்லி அவரை இப்போ ஏற்றிட்டாங்க அதுலயா சரவணகுமார் தான் சரவணகுமார் தான் தண்டனை எப்படி ரெண்டு பேரு மலையும் கொலை கேஷ் தான் அப்புறம் தண்டனை என்ன தண்டனை ரெண்டு பேருக்கும் சம்மந்தான் இப்போ கான்ஸ்பரன்ஸிக்கு அஃபென்ஸுக்கு வந்து நம்ம திட்டமிடுறவங்களுக்கும் அதே அஃபென்ஸ் தான் அதேதான் அதேதான் தண்டன் அதே தண்டனை நீ சில பேர் கூட அறிவாளி தனமா சொல்லுவான் நான் சில படங்கள் எடுக்கிற இடங்கள்ல அவசனங்கள்லாம் இருக்கும் இல்லையா நான் ஏர்போர்ட்ல இருப்பேன் அங்கே உள்ள சிசிடிவியில நான் கவர் ஆகிட்டு இருப்பேன் அந்த நேரத்துலையும் கொலை பண்ணிட்டலாம் படம் எடுத்தாங்க பைத்தியக்காரங்களை நீ வெளிநாட்டிலே கூட இரு அமெரிக்காவில் கூட போயிரு உனக்காண்டி ஒரு கலாம் எடுத்து பிரேமா நீ தானா நீ அக்யூஸ் தான் நீங்கள் வந்தோடனே வெல்கம் டு இண்டியான்னு போலீஸ் பிடிச்சி போயிட்டே இருப்பாங்க உலகி காரணமாக உனக்கு தண்டனை உறுதி தண்டனை உறுதி உறுதி இப்போ உனக்கு எப்படி சொல்லலாம் புரியுற மாதிரினா ஆம்ஸ்டாங் கொலையில் நாகேந்திரன்லாம் சம்பவ இடத்துல இல்லை சரி நாகேந்திரன் ஜெயிலில் தானே இருந்தா அப்படி ஆமாம் புரியுறதா சொல்கிறேன் திட்டமிடுதல் இருபத்தஞ்சு வருஷமாக ஜெயிலில் இருக்கிறவரு சம்பவ இடத்துல இருந்து ஆறு ஏழு பேர் தான் இருந்தாங்க அப்புறம் அப்படி முப்பது பேர் கொலையாளி ஆளாங்க அந்த வழக்குல அந்த புரிதல் போட்ல இவ்வளவு அந்த நீங்க எல்லாரும் சேர்ந்து திட்டமிடுதல் யாருக்காக கொலை நடந்ததுங்கிறது ரொம்ப முக்கியமானது சரி அடுத்து எதற்காக கொலை நடந்ததுங்கிறது ரொம்ப முக்கியமானது ரெண்டு கேள்வி யாருக்காக எதற்காக என்ன லாபத்திற்காக மூணு பாயிண்ட் விட தெரியணும் மூணு பாயிண்ட் நிரூபிச்சிங்கன்னா கேஸ் தண்டனை ஆகும் மூணு பாயிண்ட் உடைக்க தெரிஞ்சுன்னா கேஸ் விடுதலை ஆகிடும் அவ்வளோதான் விஷயம் இந்த கேஸ் எல்லாம் தண்டனைக்குரிய வழக்கு தான் அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது கிடையாது இல்லை இதுலேயும்மா கிட்டத்தட்ட திருமணத்திற்கு பிறகு இருக்கக்கூடிய ஒரு உறவு காரணமா அமைஞ்சிருக்கு அந்த அளவுக்கு அது காரணமா அளவுக்கு போயிருக்கு சார் ஆனா கொலை அளவுக்கு எந்த உலகத்தில் இல்லைங்கிறதா என்னோட கருத்து இருந்தாலும் எந்த ரீசனுமே கருத்துமே ஒண்ணுமே கிடையாது என்னங்க எல்லா மனித தவறுகளுக்கு தாங்க இங்கே ஐபிசியில் உள்ள இந்திய தன்னணி சட்டத்தில் பிஎன்எஸ் இல்லாத குற்றங்கள் எதுவும் பண்ணிட போறாங்களே என்ன அதுக்கு படி நம்மளா கொலை பண்ணுறது சரி பணம் கொடுத்துருக்கீங்க வட்டிக்கு திருப்பி கொடுக்கல பணம் தானே வாங்கணும் அதுக்கு எப்படி உங்க உயிரை வாங்குறது கள்ளக்காதல் கள்ளக்காதலோட போயிட்டான் நான் விட்டுத்தல் தான் பெரிய பங்களா இருக்குது சொத்து இருக்கணும் பாட்டு வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கணும் இல்லை சார் மகேஸ்வரி கூட டிவஸ் கொடுத்துருக்கலாம் இல்லையா கேட்டாங்கன்னு சொல்கிறேன் இந்த விவகாரத்தெல்லாம் கேட்ட த ஒது சின்னன்னு எழுதி கொடுத்து பெரட்டி விடுங்க முடிச்சாலும் என்ன ஆதாயமாக இப்போ இதை வாங்கிட்டு பெரட்டி விட்டுரு கேஸை முடிச்சு விட்ருங்க தேவையில்லாமல் ஜேர்னி பண்ணி உயிரே போய்ட்டு பாருங்கப்ப இப்போ கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத மனுஷனா இந்த அதிமுக பிரமுகர் கவிசரவன் வந்திருக்காப்ல குழந்தை பெண் குழந்தைக்கு வயசு பதினஞ்சு வயசு ஆகுது ஆண் பையனுக்கு ஆம்பளை பையன் இருபத்தோரு வயசு இல்லை எவ்வளோ காலம் அவங்க வாழ வேண்டியது இருக்குது சொல்லுங்கள் உங்கள் தான் உங்கள் அம்மாவை கொலை பண்ணான் நல்ல சம்மந்தம் கிடைக்குமா அந்த வீட்டுக்கு உலகாரம் ப பையனுக்கு சம்மந்தம் கொடுப்பாங்களா உலகாரம் வீட்டு பொண்ணுக்கு என்ன நீ பணக்காரனா கூட இரு கொலையெல்லாம் எல்லாம் பார்க்க முடியாது அது வெளியில் கொலை பண்ணியிருக்கேன்னா அது வேற தேரி சரி அப்படி இருந்தாலுமே ஏண்டா ஒன்றும் கொலகாரணும் குடும்பம் போனவங்க பொண்ணை கொடுத்துட்டு நாளைக்கு நம்ம அல்லதுலேயே ஆகிடும் ஏங்க இன்னொன்று தெரியுமா கிராமத்தில்

ஆனால் அப்படி இல்லை சரி ரொம்ப ஜெனியூனாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படி ஆகிப்போச்சு ஒவ்வொரு துறைக்கும் லோன் வசூல் பண்ணுறது போலீஸையும் வைக்கல வச்சு வசூல் பண்ணணும்னா நான் இப்போ போலீஸுக்கு வக்கீலுக்கு லோன் கொடுக்கக்கூடாதுங்கிறான் பேங்க் நாம்ஸ் சார்பிஐ கொடுக்க மாட்டேங்கிறான் எங்களுக்கு கடன் கொடுக்க மாட்டேங்கிறான் சரி ஸோ ஒற்றைக்கேஸு போகிறதுலாம் அவ்வளோ ஒரு பெருமைக்குரிய விஷயமா என்ன என்னுடைய மனநிலையில் படலை கெத்துக்கெல்லாம் பண்ணுறதெல்லாம் படலை இப்போ இதில் கவிசரவன் வந்து என்டையராக சிக்கிட்டாப்புல இப்போ இந்த அந்த ஆடியோ ரெக்கார்டிங்லாம் வந்து இப்போ கோர்ட்டில் எவிடென்ஸாக சப்மிட் பண்ணுறாங்க பட் அது எப்படி அதை வச்சு தண்டனை கொடுப்பாங்களான்னு கொடுக்க மாட்டாங்க பட் அது விசாரணைக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பா இருக்கும் இதை நான் டே ஒன்லேருந்து இந்த விஷயத்த சொல்லிட்டு இருந்தேன் இது திருப்பூரில் ஒரு மாடு இருந்துச்சு இல்லை ஆமா சார் ஆமாம் அது ஆக்சுவலாக வெளி மாநிலம் இல்லைவே இல்லை உள்ளூர் கார சொல்லி நான் பேச திட்டமிட்டு கவனிச்சு தான் பண்ண முடியும் ஆமாம் ரொம்ப விளக்கமே சொல்லியிருந்தேன் வெளியூர்காரன் வான்தி வேலை வேணா கொள்ளடிப்பான் வெளியூர்கார வெளி மாநிலத்துக்காரன் இவெல்லாம் பவாரியா பவாரியா இருந்தான் இல்லவே இல்லை உள்ளூர் வகாரம் தான் கிணறு எங்கே இருக்குன்னு தெரியும் பாம்பு எங்கே இருக்குன்னு தெரியும் பூச்சிப்பட்டு எங்கே இருக்குன்னு தெரியும் வீட்டில் எத்தனை பேர் இருக்கான்னு தெரியும் எல்லாமே நன்கு பரிச்சயமானவர்கள் தான் தெரியும் அதை தான் நம்ம மட்டும் வேலைக்கு வர்றவங்கள்ட்ட அவங்க பெருமை பீதாம்பரத்தை எல்லாம் காமிக்காதீங்கன்னு சொல்கிறது இப்போதான் என் பையன் பண்ணான் அனுப்புனா பத்து லட்சம் இருக்குன்னு அவன் பையன் அங்கே வெளிநாட்டில் ஜெயிலில் இருப்பான் ஆனால் பெருமைக்கு பேசுறது இப்போதான் பையன் நகை போட்டா அஞ்சு போகணும்பாங்க அது வேலை செய்கிற ஆளுக்கு ட்ரிகர் ஆகிட்டே இருக்கும் ஓ இருக்கு போல இருக்கு போல இருக்கு இருக்கு கடைசாக அட்டன் பண்ணி பார்த்தா அஞ்சு பூணு ரெண்டு பூனுக்கு மடர் நடந்துச்சு திருப்பூர் மாடல்லாம் சொல்கிறேன் அந்த மாதிரி இல்லையா அந்த மாதிரி பண்ணை வீடு இந்த இதெல்லாம் சொல்கிறேன் கவனமாக இருக்கணும் இதில் கூட சார் சிசிடிவி கேமரா ஆஃப் பண்ண பிறகு தப்பு நடந்ததாக நம்ம பேசுகிறோம் இல்லையா சிசிடிவி கேமரா ஆஃப் பண்ண பிறகு நடந்த தவறு எப்படி சார் நிரூபிக்க முடியும் தப்பு நடந்திருக்கு அப்படின்றது சிசிடிவி கேமராலாம் இப்போ தான் வந்துச்சு சரி வழக்குங்கிறது விசாரணை சர்க்கம் சென்சல் எவிடன்ஸு கன்ஃபர்ஷன் இருக்கு மற்ற ஐவிட்னஸ் இருக்கு விட்னஸ் இல்லைனா சூழ்நிலை சாட்சியம்னு ஒன்று இருக்குது இங்கே பார்த்தோம் அடுத்து அவனை இங்கே பார்த்தோம் அடுத்து இங்கே பார்த்தோம் அப்படின்ற ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்குது இவனாக தான் வடவெல்லிக்கு போகிறான் எல்லாமே இவனா சிக்கினது தான் இவன் நேராக சேசனுக்கு போயிருந்தா கூட கவி சரணகுமார் சிக்கியிருக்க மாட்டார் ஓ ம் கொஞ்சம் லேட்டாக சிக்கியிருப்பார் கொஞ்சம் லேட்டாக சிக்கியிருப்பார் ஆனால் உறுதி சிக்கிறது சிக்கிறது உறுதி போலீஸ் போலீஸு சரியான ஏன்னா கஸ்டடி எடுத்திருந்தாலே அன்றைக்கே சிக்கியிருப்பாங்க இப்போதான் சொல்லிட்டிங்களா போலீஸ் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க அவங்களே அடிக்கிறது இல்லை யாரையும் உண்மையா சார் ஆமாம் கஸ்டடி எடுத்தால் தான் எல்லாம் சரி எல்லாருமே சர்க்குலரே விட்டாங்க யாரையும் கஸ்டடி எடுக்காதீங்க கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணுங்க அடிக்காதீங்க அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு கஸ்டடி எடுக்கிறதே இல்லை இப்போ சும்மா ஃபார்மாலிட்டி விட்டு தட்டிடுறாங்க சில நேரங்களில் கஸ்டடி தேவைப்படுகிறதுங்கிறது என்ன போன்ற ஒரு கருத்து ஆனால் சரவணகுமார் கொலை நடந்த அன்னைக்கு ரொம்ப பதறி இருக்காரு தான் மகன் கிட்ட அழுதுருக்காரு குற்றவாளியை தண்டிக்காமல் விடக்கூடாது அப்படின்லாம் பண்ணியிருக்காரு அதெல்லாம் இப்படி வேண்டியது வேண்டியதானே இதில்னா இருக்குது சத்யராஜ் சொல்வார்கள் அமைதிப்படையில் முட்டத்திலேயே நீ பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி விட்டுரு அப்படின்னு நீ வேண்டாம் வேண்டாம் நீ எம்எல் ஊற்ற கொளுத்திடுவா முட்டத்துலையே நீயே கொளுத்தி விட்டுரு ஐயோ அம்மான்னு கதறுவேன் கதருவேன் அதை பற்றி விட்றாதீங்க கொளுத்தி விட்ரு அப்படி சொல்லுவார்ல எல்லாம் நடிக்க வேண்டியது நடிப்பு காப்பாற்றிருக்கல தின்னாலே நடிப்பு திருநாளும் காப்பாத்திருக்கலைங்க எத்தனையோ வழக்கில் கடைசி பாபநாஸ் மாரி சாதித்தவங்கலாம் இருக்காங்க பாபநாசில் ம் பாபநாஸில் கூட எப்படி உண்மையை கடைசாக சொல்லுவாங்க விரலெல்லாம் உடைச்சிருவாங்க போலீஸ் விரலெல்லாம் உடைச்சிடுவாங்க கொலை பண்ணிட்டு தப்பிச்சுட்டார் ஹீரோ அது வந்து நம்ம மனசு வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு ஆனால் கொலை பண்ணி தானே இருக்காங்க அந்த குடும்பம் நடந்துருக்கா நடந்துருக்கு ஹீரோ தப்பிக்கணும் அப்படின்றது நம்ம நம்மளுடைய மனநிலை ஆனால் கொலை நடந்து தானே இருக்குது அவன் அந்த பையன் செஞ்சு தான் பொறிக்கி தண்ணான் பொண்ணை வீடியோ எடுத்து வச்சு அதுக்கு தீர்வு அது இல்லை போலீஸ் ஸ்டேஷனில் தானே புகார் கொடுத்துருக்கணும் எங்கள் பொண்ணு குளிக்கிற வீடியோ வச்சுக்கிட்டு இவன் இந்த மாதிரி மிரட்டுறான்னு சொல்லி நீங்கள் காவல் நிலையத்தை அணுகாமல் நீங்களாவே டிசைட் பண்ண தப்பு தானே தப்பு தான் கருத்து முரணே இருக்குது அதில் சரி கிளைமேக்ஸ்ல கமல் சொல்றது கருத்து முரண் யார் யாரோ இங்க வந்து குளிச்சுட்டு பாவத்தை கழிச்சுட்டு இந்த ஆற்றுல கழிச்சிட்டு போறாங்க நான் இந்த ஊருக்காரன் சுயம்பிளிக்கோ நானும் இந்த பாவம் குளிச்சு குளிச்சேன் பாவத்தை போக்கி இறங்குறான் கொலை செஞ்சுட்டு குளிச்சா பாவம் போகும்னு மனு தர்மம் தான் சொல்லுது ஓ ஓ பெரிய முரணான விஷயம் அது படம் நல்ல படம் ரெண்டு வாட்டி பார்த்தேன் கமல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆனா விஷயம் முரணானது திட்டமிட்டு ஒரு கொலை சம்பவம் நடப்பதும் சந்தர்ப்ப சூழ்நிலையால் ஒரு கொலை சம்பவம் நடப்பதற்கு பாருங்கள் சார் இதெல்லாம் திட்டமிட்டு கொலை பண்ணுது இந்த வடவள்ளி இந்த சம்பவம் இருக்குல்ல இது வந்து மிக ப்ரீ ப்ரீப்ளாண்ட மாடு சர்க்கம் திடீர்னு நடக்கிறதுனா இப்படி பேசிட்டு இருக்குள்ள நீங்கள் ஏதோ அவத்தியாசம் பேச போய் அப்படி எடுத்து நான் போய் அது நான் கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் கொலை நடந்திருக்கணும் ஓ மென்சரியான்னு சொல்லி பாடத்தில் இருக்கு மென்சரியா நான் குற்ற மனம் இருந்தால் தான் அதை நிரூபிச்சாதான் தான் வழக்கை நிரூபிக்க முடியும் தண்டனை கொடுப்பாங்க குற்றமணத்தை நிரூபிக்க முடியலன்னா தண்டனையை கொடுக்க முடியாது கொடுக்க மாட்டாங்க விடுதலை ஆகிடும் நாவரசு ஜான்டா வீட்டில் எதோ அடித்து அவன் செத்துட்டான் அப்படின்னாக்க அது வழக்கு விடுதலை ஆகிருக்கும் அதுக்கு நீ கட் பண்ணி பேக் பண்ணி அனுப்பணும் இல்லை அதில் தான் வழக்கு தண்டனை ஆச்சு ஹைகோர்ட் விடுதலை பண்ணி சுப்ரீம் கோர்ட்டு தடவை கொடுத்துச்சு நாவரசு ஜான்டா வீட்டுக்கு நீங்கள் ஒரு குழந்தை நடந்துருச்சு ஐயா மாரி பேசணும் ஐயா ரொம்ப பெண்மை தாய்மை இதை பற்றி சென்சிட்டிவான விஷயம் நம்மள்கிட்ட நிறையா இருக்குது அதை பேசிவிட்டான் டக்குன்னு தள்ளிவிட்டையா உழுந்துட்டாயா செத்துட்டாயான்னா அது வேற தள்ளிவிட்டு உழுந்து செத்த பிறகு கல் எடுத்து செதைச்சாலோ இல்லை உங்களை கொலை செய்யறதுக்கு ஆயுதம் கொண்டு வந்தாலோ அது திட்டமிடுது எதுவுமே இல்லையா சும்மா அந்த செல்லு எடுத்து அடிச்சேன் மண்டை உடைச்சிட்டு செத்துட்டாய் குற்ற நோக்கம் இல்லையா சடன் ப்ரொவிஷன் திடீர் நடந்தது தானே அது பெயிலுக்கே அந்த இதே போடுவாங்க சடன் ப்ரோவிஷன் வார்த்தையை பயன்படுத்துவாங்க அப்போ உறுதியாக இந்த குற்ற வழக்கில் தண்டனை ரெண்டு பேருக்கும் ஒரே அளவு தான் நிச்சயமாக ஒரே அளவுக்கு ஒரே அளவு ரெண்டு பேரும் கொலை வழக்கு தான் திட்டமிடுதல் கான்ஃபரன்ஸ் ரெண்டு பேருக்கும் ஒரே தண்டனை ஒரே அளவு பேசும் தொடர்ந்து பேசுவோம் நன்றி